Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே டைட்டில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமாங்க, ஒரு மூணே மூணு ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய வீடியோஸ் வந்து நல்லா வந்து வியூஸ் போகும். அது என்னென்ன அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பட்டு வந்து விளையாண்டுட்டு இருக்கா. பாப்பா வந்து இன்னைக்கு பெயிண்ட் பண்ற வீடியோ வந்து நான் சாயங்காலம் வந்து ஷார்ட்ஸ்ல வந்து நான் அப்லோட் பண்றேன். சரி, நம்ம வந்து இந்த மூணு பாயிண்ட் என்னென்னு சொல்லி பார்த்தரலாம், ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து வீடியோ வந்து தினமுமே போடணும். அதாவது ஒரு நாள் விட்டுட்டு ஒரு நாள் போடணும் அப்படின்லாம் பண்ணக்கூடாதுங்க. யூடியூப் ரூல்ஸ் படி தினமும் வந்து வீடியோ போடணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து தினமுமே வீடியோ போடணும், ஓகேவா? உங்களுடைய கண்டென்ட் என்னவோ, உங்களது வந்து விளாகா இருக்கட்டும் இல்லை என்டர்டைன்மெண்டா இருக்கட்டும், எதுவோ இருக்குதோ அதை வந்து தினமுமே ஒரு வீடியோ வந்து போடணும். First point. Second என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமிங். இப்போ வந்து நீங்க காலையிலே வீடியோ போடுறீங்க அப்படின்னா காலையிலே அப்லோட் பண்ணிடணும். இல்ல நான் வந்து மதியம் போடுவேன் அப்படின்னா மதியம் அப்லோட் பண்ணலாம். நான் பாத்தீங்கன்னா வீடியோ வந்து சாயங்காலம் தான் எப்பயுமே போடுவேன். சாயங்காலம் வந்து ஃபோர் ஓ கிளாக் மேலதான் நான் வந்து வீடியோவை எப்பயுமே அப்லோட் பண்ணுவேன். அதனால வந்து நான் அந்த டைம் தான் ஃபாலோ பண்றேன். நீங்க எந்த டைம்ல வீடியோ போடுறீங்களோ கண்டிப்பா வந்து அதே டைம் வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. சேஞ்ச் மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா யூடியூப் அல்கரிதம் படி தான் நம்ம வந்து பண்ணணும் எது ஒண்ணுமே. ஓகே, இது ரெண்டு பார்த்தாச்சா? மூணாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, யூடியூப் வீடியோ நீங்க அப்லோட் பண்ணும்போது உங்களுடைய வீடியோ வந்து அன்லிஸ்ட்ல போட்டுட்டு வீடியோ அப்லோட் பண்ணுங்க. என்னது அன்லிஸ்ட்ல போடணுமா அப்படின்னு கேட்டா, ஆமாங்க, கண்டிப்பா வந்து அன்லிஸ்ட்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்பயுமே வீடியோ அப்லோட் பண்ணிட்டு போய் போய் கரெக்ஷன்ஸ் பண்ணவே கூடாது. அன்லிஸ்ட்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் பாருங்க, உங்க சேனல்ல கண்டென்ட் கரெக்டா எழுதிருக்கீங்களா, தம்ப்நெயில் கரெக்டா கொடுத்துருக்கீங்களா, அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்க வேண்டிய எல்லாத்தையுமே சரியா கொடுத்துருக்கீங்களா, இது எல்லாத்தையுமே செக் பண்ணிடுங்க. செக் பண்ணிட்டு எங்கெங்க கரெக்ஷன் பண்ணணுமோ பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தம்ப்நெயில் ரெடி பண்ணி வச்சிருப்போம். அந்த தம்ப்நெயில் வந்து நல்லா அட்ராக்டிவா இருக்கணும். தம்ப்நெயில பார்த்ததுமே உள்ள வரணும் மக்கள். அது மாதிரி வந்து தம்ப்நெயில் வந்து ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லா கரெக்ஷன்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அன்லிஸ்ட்ல இருந்து எடுத்து பப்ளிக் பண்ணிட்டு சேவ் பண்ணுங்க. உடனே வந்து வீடியோ வந்து நல்லா மூவ்ஸ் இருக்கும், ஓகேவா? நான் வந்து இதை ட்ரை பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி நல்லா ஒர்க் அவுட்டும் ஆயிருக்கு. அதனாலதான் நான் வந்து உங்களுக்கு சொல்றேன், ஓகேவா? இது மூணு பாயிண்ட் தான். இது மூணு பாயிண்ட வந்து கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணுங்க.
ஓகே, இதுபடி வீடியோ போடுங்க, நல்லா வந்து வியூஸ் போகும். ஓகேவா? யூடியூப் அல்கரிதம் அப்படின்னா என்ன? இந்த யூடியூப்ல வேலை செய்யறவன் ஏன் நம்ம வீடியோ மேல கொண்டு வர மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லி நிறைய வாட்டி திட்டிருக்கோம் இல்லையா? ஏன் நான் கூட திட்டிக்கிட்டே தான் இருப்பேன். இந்த படுபாவி பையன் சூழ்ச்சி பண்றாயா, இவனுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன். யூடியூப் வந்து ஒரு மிஷின் தான், ஓகேவா? யூடியூப்ல வந்து யாராவது ஒரு ஆள் உக்காந்துக்கிட்டு, ஓ இவங்க பார்க்க நல்லா இருக்காங்க, அழகா இருக்காங்க, இவங்க வீடியோ வந்து நல்லா தூக்கி விடணும் அப்படியெல்லாம் பண்றதே கிடையாதுங்க. அவங்களுக்குன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் இருக்கு. அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளுடைய வீடியோ வந்து மேலே கொண்டு வந்து விடுவோம். ஓகே, அந்த அல்கரிதம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, கரெக்ட் டைமுக்கு போடணும், தினமும் வந்து போடணும்னு சொல்லி, இது ரெண்டையுமே யூடியூப் அல்கரிதம் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? தினமும் வந்து நம்மளுடைய டைமை அவன் நோட் பண்ணிப்பான், தினமும் போடுறோமான்றதையும் அவன் வந்து நோட் பண்ணிக்குவாங்க. நோட் பண்ணிக்கிட்டு அந்த டைம்ல வந்து வீடியோ போடு வீடியோ போடுன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க நம்மள. அந்த டைம்ல நம்ம கரெக்டா வீடியோ போடுவோமா? நான் போடுறதே இல்லைங்க. எனக்கு வந்து எப்போப்பா பாப்பா பார்க்கணும், எனக்கு நிறைய வேலை இருக்குது, நாளைக்கு பார்த்துக்கலாம் போப்பான்னு சொல்லி அனுப்பிச்சிருவேன். அப்படி வந்து பண்ணக்கூடாது. யூடியூப் அல்கரிதம் வந்து தினமுமே நம்ம வீடியோ வந்து எதிர்பார்க்கும். இப்போ வந்து நான் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் தான் வந்து யூடியூப்காரன்னு வச்சுக்கோங்களேன், வைஷுமா தான் Vaishu with kavi சேனலுடைய வீடியோ. இப்போ வந்து நான் பாப்பாவை கூப்பிடுறேன், பட்டு வைஷுமா வைஷுமான்னு கூப்பிடும்போது பாப்பா வந்து என்னை பார்க்கணும். என்ன பார்க்காம வந்து போமா நீ கூப்பிட்டுட்டு இரு, நான் பாட்டுக்கு வேலையை பார்க்கறேன் அப்படின்னு சொல்லி வேலையை பார்த்தா அது என்ன ஒர்க் ஆகுமா? கிடையவே கிடையாதுங்க. நான் அவங்க கூப்பிடுற நேரத்துல வைஷுமா வந்து வைஷுமா அப்படின்னு சொல்லி யூடியூப் ஆகிய நான் வந்து அல்கரிதம் கூப்பிடும்போது வைஷுமா என்னுடைய வீடியோ வந்து பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ரெண்டுமே வந்து சந்திக்கும் போது என்ன பண்ணும், நல்லா வேகமா வந்து மூவ்ஸ் வந்து வியூஸ் வந்து அதிகமாகும், வீடியோ வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். அதுதான் வந்து யூடியூப் அல்கரிதம். ஓகே, இதன்படி வந்து வீடியோ போடுங்க. நான் வந்து யூடியூப் அல்கரிதம் படி வீடியோ போடுறேன்னா தான் கண்டிப்பா போடல. இதுக்கப்புறம் வந்து அதன்படி அந்த தவறெல்லாம் திருத்திக்கிட்டு வீடியோ போட ட்ரை பண்றேன். நீங்களும் அதே மாதிரி உங்க தவறை திருத்திக்கிட்டு வீடியோ போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோல உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye.